பிசிஓடி பிசிஓஎஸ் இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்துக்கும் என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. முக்கியமான அறிகுறிகள் என்ன அப்படின்னா பீரியட்ஸ் தள்ளி போறது, ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா, மூணு மாசத்துக்கு ஒருக்கா, ஆறு மாசத்துக்கு ஒருக்கா, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா, இப்படி கூட அவங்களுக்கு தள்ளி வரலாம். அதுக்கப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு பீரியட்ஸ் வந்து அந்த மாதிரி தள்ளி போறப்போ ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா, மூணு மாசத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி வர்றப்போ ஃபர்ஸ்ட் என்ன ஆகும்னா dot tata dot tata stain மாதிரி லேசா திட்டு திட்டா ஃபர்ஸ்ட் படிய ஆரம்பிக்கும். அப்புறம் ஒரு அஞ்சு ஆறு நாள் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா லேசா அவங்களுக்கு பீரியட்ஸ் வர ஆரம்பிக்கும். அப்புறம் ஒரு பத்தாவது நாள்ல இருந்து பதினஞ்சு நாள் நாள் இல்லாட்டி இருபது நாள் வரைக்கும் கூட சில பேர்த்துக்கு கட்டி கட்டியா ரொம்ப போக ஆரம்பிக்கும், ஜாஸ்தியா போக ஆரம்பிக்கும். உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் ஃபுல்லா கழிஞ்சு போய் நம்மளுக்கு ஹீமோகுளோபின் ஃபோர் வர அளவுக்கு கூட நம்மளுக்கு அதிக அளவு நம்மளுக்கு ரத்தப்போக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு கண்டினியூஸ் ப்ளீடிங் பதினஞ்சு நாள், இருபது நாள், முப்பது நாள், ஒரு மாசம் வரைக்கும் கூட தொடர்ந்து இருக்க ஆரம்பிக்கும். இப்போ டிராபிக்ன்ற ஒரு மாத்திரையை போட்டு ஸ்டாப் பண்ணுவாங்க. அது எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு எண்டோமெட்ரியம் வந்து கண்டிப்பா ஃபிளஷ் அவுட் ஆகி வெளியே வந்திருக்காது. அதிகமா ஒரு சைடு வளர்ந்துட்டே இருக்கும், ஒரு சைடு வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ணி தான் வச்சிருப்பாங்க, அணைக்கட்டு போட்டு வச்சிருப்பாங்க. எப்படியும் திரும்ப ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சும் அதிகமான ப்ளீடிங் வரதா செய்யும். ஸோ இது தொடர்ந்துகிட்டே இருக்கும். இப்படியும் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நார்மலா வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா, மூணு மாசத்துக்கு ஒருக்கா பீரியட்ஸ் வரும். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஹெவியா வந்துட்டு அதுவே ஸ்டாப் ஆயிரும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதிரி இருக்கும்.